ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிச்சனில் சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். வெந்தயக்களி தான். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி அடிக்கடி செஞ்சு கொடுங்க. வயதுக்கு வந்த பெண்களுக்கு வயிற்று வலி, இடுப்பு வலிலாம் இல்லாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி வாரத்துக்கு 2 முறை வெந்தயக்களி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லது. வாங்க இந்த வெந்தயக்களியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்காக நான் இன்றைக்கி இட்லி அரிசி எடுத்துருக்குறேங்க. இட்லி அரிசியில் செஞ்சு பாருங்கள், இந்த களி ரொம்பவே நல்லாயிருக்கும். கடையில் வாங்கின இட்லி அரிசி தான். நான் இன்றைக்கி இந்த அளவு கிளாஸ் தான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ, எவ்வளோ அரிசி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த கிளாஸில் 1.5 கிளாஸ் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கிறேன். அரிசி எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். 1.5 கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்து பாத்திரத்தில் போட்டாச்சுங்க. இதில் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 3 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கையை வச்சு நல்லா இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 3 டைம் நான் கழுவி எடுத்துட்டேன். இப்போது சுத்தமான தண்ணி ஊற்றி வச்சிடலாம். நம்ம காலையில் களி செய்கிறோம் அப்படின்னா காலைல வெறும் வயிற்றுல தான் இதை செஞ்சு சாப்பிடணும். அப்போ நைட்டே நீங்கள் அரிசி வெந்தயம்லாம் ஊற வச்சுட்டு படுக்கணும். இப்போ ஒரு மூடி போட்டு வச்சுருங்க, அது நல்லா ஊறட்டும். இந்த பக்கம் வெந்தயம் எடுத்துக்கலாங்க. வெந்தயம் நம்ம சேர்த்து செய்கிறது காரணமே நம்ம உடம்புல உள்ள சூடு குறையிறதுக்காக தான், வயிற்று வலி இல்லாமல் இருக்கிறதுக்காக தான். இப்போ வெந்தயம் எடுத்துக்கலாம். அதே கிளாஸில் நான் 1/4 கிளாஸ் அளவுக்கு நான் வெந்தயம் எடுத்துக்கிறேன். அதிகமாக போட்டிங்கன்னா கசப்பு வந்துடும். 1/4 கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும் நம்ம எடுத்த அரிசி அளவுக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன் வெந்தயம். இதை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இதே போல் வெந்தயத்தை 2 டைம் கழுவிட்டு சுத்தமான தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாங்க. வெந்தயக்களி செய்கிறதுக்கு இந்த 2 பொருள் தான் தேவை. இது மட்டும் இருந்தால் போதும், சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ வெந்தயத்தையும் நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி மூடி போட்டு வச்சிடலாங்க. நைட் ஃபுல்லாக இந்த வெந்தயமும் அரிசியும் நல்லா ஊறட்டும். காலையில் எந்திரிச்சதும் நல்ல அரிசியும் வெந்தயமும் ஊறி இருக்கும். மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்சுருக்க வெந்தயத்தை தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. வெந்தயத்தை மட்டும் சேர்த்துக்கலாம். அதே போல் அரிசியையும் தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அரிசியையும் போட்டுக்கலாங்க. ரெண்டையும் சேர்த்து நல்லா வலுவலுப்பாக அரைச்சிக்கலாம். தண்ணி வெந்தய தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம். இந்த அரிசிக்கு அந்த தண்ணியை ஊற்றியே நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கலாங்க.
இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கிட்டாச்சு. இப்போ களி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கிறேன். கடாயில் ஆட்டின மாவை நம்ம சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் அரிசின்றதுனால மிக்சிலே அரைச்சிக்கிட்டேன். இப்போ மிக்சி ஜாரை கழுவி தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போது இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி வச்சு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விடாமல் விட்டோன்னா ஃபுல்லாக கட்டி சேர்ந்து கட்டி கட்டியாக ஆயிரும். அதனால் நல்லா கரண்டி வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. மாவு வெந்து வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் நல்லா இப்படி கலந்து விட்டுட்டே இருக்கலாம். கைவிடாமல் கரண்டியை வச்சு லோ ஃப்ளேமில் ஸ்டவ் வச்சு இப்படி கலந்து விட்டுட்டே இருங்க. கட்டி சேர விடாமல் கலந்து விட்டால் நல்லா சேர்ந்து வெந்து வரும் மாவு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து வந்துருச்சு. கலந்து விட்டுட்டே இருந்தோன்னா மாவு இந்த அளவுக்கு கெட்டியாக வெந்து வந்துடும். பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக வந்துருச்சுன்னு. மாவும் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவு வர்ற வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விடணும். கட்டி சேர விடாமல் கலந்து விட்டுட்டே வந்தால் இந்த மாதிரி மாவு நல்லா வெந்து வந்துடும். இப்போ களி ரெடி ஆயிடுச்சா இல்லையான்னு நமக்கு தெரியணும். அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் நம்ம கையை நனைச்சிட்டு நம்ம அந்த களி மேலே தொட்டோன்னா அந்த களி நம்ம கையில் வந்து மாவு ஒட்டாமல் இருக்கும். அப்படி ஒட்டாமல் இருந்ததுன்னா நமக்கு களி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. தண்ணியில் கையை நனைச்சிட்டேன். அந்த மாவில் அப்படியே தொட்டோன்னா நம்ம கையில் அந்த மாவு ஒட்டாது. அப்படி ஒட்டாமல் இருந்துச்சுன்னா இது கரெக்டான பக்குவம். அவ்வளோதாங்க, சூப்பரான வெந்தய களி ரெடி ஆயிடுச்சு. நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வெல்லம், நாட்டு சக்கரை, கருப்பட்டி எது வேணாலும் நீங்கள் களி மேலே போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா உடம்புல உள்ள சூடு எல்லாமே குறைஞ்சிரும். வயிற்று வலி இருக்காது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை அடிக்கடி ட்ரை பண்ணுங்கள். வயிற்றுக்கு வந்த பெண்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஹெல்த்தியான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.